திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று, பாடல் எண் நூறு, இலஞ்சி ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: மாலையில் வந்து மாலை வழங்கு மாலை அணங்கன் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலமழிந்து சால மெலிந்து கோமள வஞ்சி தளராமுன் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும் காலன் நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே காண மடந்தை நாணமொழிந்து காதலிரங்கு குமரேசா சோலை வளைந்து சாலி விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. இப்பாடலின் பொருள்: இப்பாடல் அகப்பொருள் துறையில் பாடப்பட்டுள்ளது. முதல் எட்டு வரிகளின் பொருள்: இளமை வாய்ந்த வஞ்சிக்கொடி போன்ற பெண் சோர்வு அடைவதற்கு முன்பு நீ இன்று வந்து அருள வேண்டும் என்பதாகும். அடுத்த எட்டு வரிகளின் பொருள்: யமன் நடுங்கவும் கையிலே வேலாயுதத்தை கொண்டு பொய்யாமொழி புலவர் வரும் காட்டில் வேடனாய் நடந்த முருகனே, வள்ளிமலை காட்டில் இருந்த பெண்ணாகிய வள்ளி நாணும்படியாக அவளிடம் பேசி அவள் மீது உனக்கிருந்த காதலை வெளிப்படுத்திய குமரேசனே, சோலைகள் சுற்றியும் உள்ள நெற்பயிருள்ள வயல்கள் விளைந்து சூழ்ந்துள்ள இலஞ்சி என்னும் நகரில் வீற்றிருந்து மகிழ்ச்சி கொண்டவனே, சூரியன் தான் உதிப்பது எப்படி என்று பயப்படும்படியாக கடலில் நின்று கொண்டிருந்த மாமரமாகிய சூரனை வென்ற பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கூறவும் இன்று வரவேணும் அன்பு கூறவும் இன்று வரவேணும் கூறவும் இன்று வரவேணும் அன்பு கூறவும் இன்று
வரவேணும்.
மாலையில் வந்து மாலை வழங்கு மாலையனங்கன் மலராலும் வாடை எழுந்து வாடை செறிந்து வாடை எறிந்த அனலாலும் கோலமழிந்து சாலம் மெலிந்து கோமழவல்ஜி தளராமுல் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவும் இன்று வரவேணும். கால நடுங்க வேலது கொண்டு கானில் நடந்த முருகோனே காணமடந்தை நாணம் ஒழிந்து காதல் இறங்கு குமரேசா. சோலை வளைந்து சாலை விளைந்து சூழும் இலஞ்சி மகிழ்வோனே சூரியன் அஞ்ச வாரியில் வந்த சூரனை வென்ற பெருமாளே. கூறவும் நின்று வரவேணும் அன்பு
கூறவும் என்று வரவேணும்.
ஓஹோ கூறவும் என்று வரவேணும் அன்பு.
கூறவும் என்று வரவேணும்.
கோலமழிந்து சாலமெலிந்து கோமழவல்ஜி தளராமுல் கூடிய கொங்கை நீடிய அன்பு கூறவுமின்று வரவேணும். கூறவுமின்று வரவேணும் அன்பு கூறவுமின்று வரவேணும். கூறவுமின்று வரவேணும் அன்பு கூறவுமின்று வரவேணும் வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.